ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த அழகையும் கொஞ்சம் ரசிக்கலாம். என்னென்னு பார்க்குறீங்களா? இரவில் பூத்திருக்க மல்லி மொட்டுன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இந்த இரவு டைமில் இது மல்லி மொட்டு மாதிரியே அழகாக பூத்துருக்கு. ஆனால் மல்லி செடி இல்லைங்க. உங்களுக்கு தெரியும் இது என்னன்னு. ஆமாங்க, இது நீங்கள் கெஸ் பண்ணது கரெக்டு தான். இது வந்து கொய்யா பூ தாங்க. இந்த கொய்யா பூ பாருங்களேன், இரவு நேரத்தில் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நான் பார்க்கும்போதெல்லாம் பார்ப்பேன், அட இது மல்லிப்பூவோ அப்படின்னு ஏமாந்து போய் பார்ப்பேன். ஆனால் அது மல்லிப்பூ இல்லைங்க, கொய்யா பூ தாங்க. இந்த பூ இதை அழகாக பூத்து பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும். நைட்டில் பார்த்துட்டு அப்படியே காலைல எழுந்து வந்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, வாசல்லாம் அப்படியே கொட்டி போய் மல்லிப்பூ உதிர்ந்துருக்க மாதிரி இருக்கும். பார்க்கவே அது ஒரு செம்ம ஃபீலாக இருக்குங்க. வெள்ளை வெள்ளையாக ஃபுல்லாக மல்லி இதழ்கள் விழுந்த மாதிரி இருக்கும். இந்த கொய்யா மரம் வந்து நம்ம வீட்டில் வந்து வச்சு ஒரு 2-3 வருஷம் ஆச்சுங்க. லாஸ்ட் இயர் வந்து லைட்டாக பூ பூத்துது. ஆனால் இந்த வருஷம் நல்லா பூ பூத்து காய் காய்ச்சதுன்னே சொல்லலாங்க. இது வந்து அக்டோபரில் பூத்துதுங்க இந்த பூ. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக காய் ஆகிட்டு அதை அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போடலான்னு நான் எடுத்து வச்சுருந்தேன். அக்டோபரில் மல்லி போல் மலர்ந்திருந்த இந்த கொய்யா பூக்கள்லாம் அப்படியே ஜனவரி பிப்ரவரியெல்லாம் செம்ம காய் காய்ச்சதுன்னே சொல்லாங்க. ஒரு பக்கம் காய்க்க ஒரு பக்கம் பூக்க அப்படின்னு காய் மாற்றி மாற்றி வந்தது. செம்ம பழம் நிறைய வந்ததுங்க. அக்கம் பக்கம்னு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே கொடுத்தோம். என் பையன் எப்பவுமே தினம் வந்து மரத்துலேருந்து ஒன்று பறித்து சாப்பிட்ருவான். அது எனக்கு தினம் ஒரு ஃப்ரூட்ஸ் கொடுத்த மாதிரி ஒரு மன திருப்தி இருக்கும். ஆனால் இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாதத்தில் காய் குறைஞ்சி போச்சுன்னு சொல்லலாங்க. நிறைய காய்க்கிறது இல்லை, ஏதோ 1-2 சின்ன சின்ன காய்ங்க தான் இப்போ வந்துருக்குது. அதனால் என்ன பண்ணுறாங்க, வந்து வந்து இந்த மரத்தை வச்சு பார்த்துருக்காங்க. எப்போவுமே அது அதிகமாக இருக்கும்போது அதோட அருமை தெரியாதுங்க. அது குறையும் போது தான் அடடா ஒன்றாச்சும் கிடைக்குமா அப்படின்ட்டு ஏங்கி பார்த்துட்ருப்போம். அந்த மாதிரி தான் இப்போ பசங்க ஏங்கி பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம மரம் வந்து நாட்டு மரங்க, அப்படியே சக்க செவேல்னு செம்மையாக இருப்பாங்க. மேலே இருக்கிற பழங்கள்லாம் நிறைய பறிக்காமல் விட்டுருவோம் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. வவ்வால், அணில் இவங்கெல்லாம் டேஸ்ட் பார்த்துட்டு அப்படியே கொஞ்சிட்டு போயிடுவாங்க. சரி, அதை சாப்பிட முடியாது இல்லையா, அவங்க டேஸ்ட் பண்ணி பார்த்த பழங்கள்லாம் கீழே கொட்டி செம்ம செடிங்க அப்படியே குட்டி குட்டியாக நம்ம கார்டன் ஃபுல்லாக கொய்யா மரமாகவே இருக்குங்க. என்ன பண்ணுறது தெரியல, அதை பிடுங்கி போடவும் மனசு இல்லை. இருக்கட்டும், பார்த்துக்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய்.